வாழ்க வளமுடன். விஷுக்தி அதாவது தைராய்டு அண்ட் பேராதைராய்டு கிளான்ஸில் மனம் வைத்து தவம் இயற்றுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள். இது தொண்டையில் இருக்கிறது. பஞ்சபூதங்களில் இது ஆகாசத்திற்குரிய மையம். தைராய்டு மற்றும் பாராதைராய்டு சுரப்பிகள் ஊக்கம் பெறுகின்றன. உணவு கொள்ளல் குறையும், ஆனால் சக்தி குறையாது. ஆகாசம் பற்றிய தெளிவான அறிவு கிடைக்கிறது. ஆகாசம் உடலில் பாய்ந்து உயிர் ஆற்றலாக மாறிக்கொண்டு இருக்கும். உடல் நலம் சீரடையும். மனம் உற்சாகமாகவும் தெளிவாகவும் சக்தி மிக்கதாகவும் இருக்கும். பிரபஞ்ச இயக்க ரகசியங்கள் மனதிற்கு எளிதாக புலப்படும். யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ் என்னும் பேராதார அறிவோடு மனத்திற்கு தொடர்பு ஏற்படுகிறது. அறிவுக்கு நுண் இயக்கம் அதாவது சட்டில் ஃப்ரீக்வன்சி கிடைப்பதால் உயிராற்றலின் செலவு அளவு குறைகிறது. மன நிறைவு, தகைமை அதாவது மெக்னானிமிட்டி, விரிந்த மனத்தோடு தாராள மனப்பான்மை, எல்லை கட்டிய மன உணர்விலிருந்து மன விரிவு, விடுதலை, நுண்ணறிவு தன்மை இவை ஏற்படுகின்றன. வாழ்க வளமுடன்.